மழை முடியும் வரை இரவு முழுவதும் தன்னுடைய மனதில் இறைவனுக்கு ஒரு பெரிய கோயில் எழுப்புகிறான். கட்டிய கோயிலுக்கு கும்பாபிஷேகமும் செய்து முடித்து விடுகிறான். முடித்துவிட்டு மறுநாள் காலையில் நீராடி அங்கிருந்து அதே ஜோசியக்காரனிடம் மீண்டும் செல்லும் பொழுது அவருக்கு ஒரே அதிர்ச்சி. பூசலார் அவனுடைய கோவிலுக்கு கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறித்திருக்கிறான், அதனால் உன்னுடைய தேதியை சிறிது தள்ளி வைத்துக் கொள்ளேன் என்று அசரீரி கேட்க, பல்லவ மன்னன், என் அப்பன், என் இறைவன், என் ஈசன் நான் கட்டிய கோயிலை உங்களிடம் சொன்னானா என்று கேட்கும் பொழுது பல்லவ மன்னன் சொல்கிறான், ஆமாம், என்னுடைய கும்பாபிஷேகத்தின் தேதியை தள்ளி வைத்துக் கொள் என்று ஈசன் சொன்னான் என்று சொல்லும் பொழுது, தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு வணக்கம். மூளை அப்படின்னு சொன்னா பிரெயின்னு சொல்லிடலாம், மைண்டுன்னு கூட சொல்லலாம். ஆன்மான்னு சொல்லும் பொழுது சோல் அப்படின்னு சொல்றாங்க, இதயம்னு சொல்லும் பொழுது ஹார்ட்னு சொல்றாங்க. இப்படி எல்லாவற்றிற்கும் ஆங்கிலத்தில் நாம் மொழிபெயர்க்க முடியும். மனசுன்னு சொன்னா இன்னும் கூட அதற்கு சரியான ஆங்கில வார்த்தை இதுவரையில் இல்லை, இனிமேல் இருந்தால் சொல்லவும். ஏன் இந்த மனம் என்ற வார்த்தைக்கு பாரதம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதற்கு ஒரு இரண்டு உதாரணங்களை சொல்லலாம். ஒருவன் ஒரு ஜோசியக்காரனிடம் செல்கிறான். அந்த ஜோசியம் தன்னுடைய ஜாதகத்தை பார்த்து, ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜாதகத்தை பார்த்து என்ன சொல்வார்கள்? இறைவனிடம் சரணடையுங்கள், அதற்கு இந்த கோயிலுக்கு செல்லுங்க, நமஸ்காரம் பண்ணுங்க, பத்து சுத்து சுத்துங்க, உப்பை விடுங்க, ஏதாவது ஒண்ணு உங்களோடத விட்டு கொடுங்க, கடவுள் நம்மை பார்ப்பான், நம்முடைய கர்மா கழிஞ்சுதானங்க ஆகணும், இப்படித்தான் சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஜோசியக்காரனுக்கு இவனுடைய ஜாதகத்தை பார்த்தவுடன் தெரிந்த ஒன்று, இவனுக்கு இன்றோ இல்லை நாளையோ இவ்வளவுதான் ஆயுள் இருக்கும் என்று கணிக்கிறான். இருந்தாலும் அதை சொல்ல அவனுக்கு விருப்பமில்லை. நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க பரிகாரம் எவ்வளோ பெருசு இருக்குன்னா பெரிய கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுங்க, எல்லாம் சரியா போயிடும், முடியுமா அப்படின்னு கேட்டு இவனும் செல்ல அவனும் வீட்டிற்கு சென்று விடுகிறான். இவனோ மனசு கஷ்டம், நம்ம கிட்ட காசே கிடையாது, இதுல கோயிலை கட்டி எங்க கும்பாபிஷேகம் பண்றது என்று நினைத்து கொண்டு நடக்கும் வழியில் இடியுடன் மின்னலுடன் மழை பொழிகிறது. ஒரு மண்டபத்தில் அமர்ந்து கண்ணை இறுக மூடிக்கொண்டு, இறைவா, வெளியில தான் என்னால உனக்கு கோயில் கட்ட முடியல, மனசுக்குள்ளேயே நான் உனக்கு கோயில் கட்டுறேன்னு சொல்லி மழை முடியும் வரை இரவு முழுவதும் தன்னுடைய மனதில் இறைவனுக்கு ஒரு பெரிய கோயில் எழுப்புகிறான். கட்டிய கோயிலுக்கு கும்பாபிஷேகமும் செய்து முடித்து விடுகிறான். முடித்துவிட்டு மறுநாள் காலையில் நீராடி அங்கிருந்து அதே ஜோசியக்காரனிடம் மீண்டும் செல்லும் பொழுது அவருக்கு ஒரே அதிர்ச்சி. இவனுக்கு நேத்திக்கு ராத்திரிக்கு மேல ஆயுசே கிடையாதே, அப்படியே செஞ்சிருந்தாலும் இவன் என்ன அதுக்குள்ள ஒரு நாள் ராத்திரியிலையா கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பான் என்று கேட்ட பொழுது இவன் கேட்கிறான், ஜோசியர் கேட்கிறார், எங்கப்பா இருந்த நேத்து ராத்திரி? ஐயா மழை பொத்துக்கிட்டு கொட்டுச்சு, என்ன பண்றது, ஒரு மண்டபத்துல உட்கார்ந்து மனசுலயே சாமிக்கு கோயிலும் கட்டி கும்பாபிஷேகமும் பண்ணிட்டேன் என்று சொல்லும் பொழுது அவனுக்கு அதிர்ச்சி. இறைவன் வெளியில் இருப்பதை மட்டும் காண்பதில்லை, உன் மனதிற்குள் இருப்பதையும் கணக்கெடுத்துக் கொள்கிறான். இதற்கு இரண்டு சான்றுகள் என்னால் தர முடியும். ஒன்று, அர்ஜுனனும் பீமனும் ஒரு தோட்டத்திற்குள் நுழைந்தால் பூக்களை பறித்து கொண்டு வருவார்கள். அர்ஜுனன் ஒரு கூடை முழுவதும் பறிப்பான், பீமன் ஒரு கையளவே பறிப்பான். இருவரும் கண்ணனுக்கு பூஜை செய்வார்கள். மறுநாள் காலையில் அந்த பூக்களை, வாடிய பூக்களை திரும்ப எடுக்கும் பொழுது அர்ஜுனனுடைய பூக்களை விட பீமனுடைய பூக்கள் மிக அதிகமாக இருக்கும். இது அர்ஜுனனுக்கு புரியவே இல்லை. கண்ணா, நான் தான் அதிகமா பூக்களை பறிக்கின்றேன், அது எப்படி பீமனுக்கு மட்டும் மறுநாள் காலையில் அவ்வளவு பூக்கள் இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது கண்ணன் சொல்கிறான், அர்ஜுனா, நீ ஒவ்வொரு பூவாக பறித்து கொண்டிருக்கிறாய். பீமன் உள்ளே நுழைந்தவுடன் இந்த தோட்டத்தில் உள்ள அத்துணை மலர்களும் கண்ணனுக்கே சமர்ப்பணம் என்று மனதில் சொல்லிவிடுகிறான். நீ கையால் செய்யும் வேலை ஆக்ஷனை விட அவன் மனதால் நினைக்கும் அந்த எண்ணம், தாட் மிக பெரிது என்று உணர்த்துவதற்காக மட்டுமே இதை செய்தேன். இன்னொரு சான்றையும் தருகிறேன். திருநின்ற ஊர் சென்னைக்கு மிக அருகில். திரு என்றால் மகாலட்சுமி, அவள் நின்ற இடம். அந்த திருநின்ற ஊரில் மகாலட்சுமி தான் குளத்தில் இருந்து தவம் செய்து அந்த பக்தவத்சல பெருமாளை அடைகிறாள். சமுத்திரராஜன் வந்து என்னை பெற்ற தாயே என்று கூறியதால் இன்றளவும் அம்மையவள் நாமம் என்னை பெற்ற தாயார் என்றே வழங்கப்படும். சரி, அப்படிப்பட்ட திருநின்ற ஊரில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான பூசலார் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டு இறைவனுக்கு ஆழ குழி தோண்டி சிறுக சிறுக மணல் சேர்த்து பின்னர் செங்கல்களால் மிகப்பெரிய கோவில் ஒன்றை கட்டி அதில் ஈசனை அமர வைத்து கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறிக்கிறார். இறைவன் அளப்பரிய அன்பை உடையவன். தன்னுடைய பக்தர்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்பவன். அப்பேற்பட்ட இறைவன் என்ன செய்கிறான்? பல்லவ மன்னன் ராஜசிம்மன் காஞ்சியில் கைலாசநாதருக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆலயம், இன்றளவும் அது மிக பிரம்மாண்டம், சென்று தரிசித்து விட்டு வாருங்கள். அந்த ஆலயத்தை கட்டி முடித்து கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறிக்கிறான். அப்படி நாள் குறிக்கும் பொழுது அசரீரி கேட்கிறது, ராஜசிம்மா, நீ என்று கும்பாபிஷேகம் என்று நாள் குறித்திருக்கிறாயோ அன்று என்னுடைய தொண்டன் பூசலார் அவனுடைய கோவிலுக்கு கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறித்திருக்கிறான், அதனால் உன்னுடைய தேதியை சிறிது தள்ளி வைத்துக் கொள்ளேன் என்று அசரீரி கேட்க பல்லவ மன்னன் குதிரை படையோடு புறப்படுகிறான். எங்கு? திருநின்ற ஊருக்கு. எதற்கு? பூசலாரை காண. என்ன கேட்க? உங்களுடைய கோயிலின் கும்பாபிஷேகத்தை தள்ளி வைத்துக் கொள்ளுங்கள், நான் அரசன், என்னுடையது முதலில் நடக்கட்டும் என்று சொல்ல ஊருக்கு வருகிறான். குதிரை படையோடு சேனை தலை தளபதிகள் முன் செல்ல பல்லவ மன்னன் முன்னே வரும் பொழுது ஊர் மக்கள் ஒவ்வொருவரிடமாக கேட்கிறார்கள், இங்க கோயில் இருக்காமே, எங்க இருக்கு? எல்லோரும் கோயிலா? இந்த ஊர்ல வீடு தாங்க இருக்கு, கோயிலெல்லாம் கிடையாது. ஒவ்வொருவரிடம் நூறு பேரிடம் கேட்டார்கள். நூறு பேரும் இந்த ஊர்ல வீடுகள் தானுங்க இருக்கு, கோயில் இல்லைங்க என்று சொல்ல பல்லவ மன்னனுக்கு அசரீரி பொய்க்காதே என்று, சரி கோயிலை விடுங்கள், பூசலார் எங்கிருக்கிறார், பூசலார் எங்கிருக்கிறார் என்று கேளுங்கள் என்று மன்னன் சொல்ல, சரி பூசலார் யார், பூசலார் யார் என்று ஒவ்வொருவரையாக கேட்க, அங்கே ஒரு மரத்தடியில் மிக சாதாரணமாக ஒரு மனிதன் சம்மணங்காலிட்டு கண்களை மூடி இறைவனை நினைத்து அமர்ந்து கொண்டிருக்கிறாரே, அவர்தான் பூசலார் என்று ஒருவன் சொல்ல, பல்லவ மன்னன் நேராக பூசலாரிடம் சென்று, ஐயா உங்க கோயில் எங்க இருக்கு, அதை ஏன் கும்பாபிஷேகம் அன்னிக்கே வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டவுடன் பூசலார் கண்களிலிருந்து நீர் பெருகுகிறது. என் அப்பன், என் இறைவன், என் ஈசன் நான் கட்டிய கோயிலை உங்களிடம் சொன்னானா என்று கேட்கும் பொழுது பல்லவ மன்னன் சொல்கிறான், ஆமாம், என்னுடைய கும்பாபிஷேகத்தின் தேதியை தள்ளி வைத்துக் கொள் என்று ஈசன் சொன்னான் என்று சொல்லும் பொழுது மறுபடியும் கேட்கிறான் பல்லவ மன்னன், எங்கையா இருக்கு கோயில் என்று சொல்லும் பொழுது என் மனதில் கட்டினேன் என் இறைவனுக்கு. ஒவ்வொரு நாளும் செங்கலாய் எடுத்து எடுத்து எப்படியெல்லாம் நீங்கள் வெளியில் கட்டுகிறீர்களோ அப்படி நான் என் மனதில் கோயில் கட்டினேன் என்று சொல்லும் பொழுது பல்லவ மன்னனுக்கு புரிகிறது. பல்லவ மன்னன் வழியாக இந்த உலகத்திற்கு புரிகிறது. என்ன புரிகிறது? வெளியில் காட்டப்படும் ஆடம்பரமோ இல்லை நான் இறைவனுக்கு இவ்வளவு செய்தேன் என்ற அந்த ஜம்பமோ பெரிதல்ல. இறைவனுக்கு உன்னுடைய மனதினால், it is not the action இல்லை, it is not the words இல்லை, it is the thoughts. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய மனதை நாம் இறைவனிடம் கொடுக்கும் பொழுது இறைவன் பல்லாயிரக்கணக்கான ஆஸ் நம்முடைய ஆசைகளை அகற்றி நமக்கான நற்கதியை தருகிறான். இந்த கலியுகத்தில் நம்மால் தவம் செய்ய முடியவில்லை, யாகம் செய்ய முடியவில்லை, பரவாயில்லை, இறைவனை வார்த்தைகளால் சொல்லலாம், இல்லையெனில் மனதால் நினைக்கலாம். ஒரு நிமிடம், ஒரு க்ஷணம் நீ அவனை நினைத்தால் அவன் உன்னை நோக்கி வருவான் என்பதற்கு மனதளவில் நீ இறைவனிடம் சமர்ப்பணம் உன்னுடைய மனதை செய்துவிடு என்பதற்கு இந்த பீமனின் கதையும் பூசலாரின் கதையும் நமக்கு இன்றளவும் சான்றாக நின்று கொண்டிருக்கின்றது. பாரத தேசத்தின் மிக பழமையான பாரம்பரியத்தில் மனதால் இறைவனை நினைத்து கொண்டே இருப்பது ஸ்மரணம் என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். நம்மால் முடியும், நாம் செய்து கொண்டு இறைவன் அருளை பெற முயற்சிப்போம். நன்றி, வணக்கம்.